இது ரட்னம் கிச்சன். நான் உங்களுக்கு கரண். இன்றைக்கு வந்து எங்களோட தோட்டத்தில் பறித்த வெங்காயத்தாள் கொண்டு வந்திருக்கிறேன். அதை இன்றைக்கு ஒரு வறை செய்ய போகிறேன். வாங்க இப்படி செய்யலாம்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பெரிய வெங்காயம் அதோட தாள் தான் நல்ல பெரிய சைஸில் இருக்குது, அருமையாக இருக்கும். சின்ன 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 வெட்டி போட்டு பிறகு சமைக்கிறத காமிக்கிறேன். வெங்காயம், காஞ்ச மிளகாய், உள்ளி, அதோட வந்து தேங்காய் திருவல் இனி வெட்டி போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்கள் வெங்காயத்தாள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துட்டேன். இனி வந்து வதக்குவோம். அதை வதக்குறது எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெண்டு மேசக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இதில் வந்து கடுகு போடுவோம். ஒரு அரை கரண்டி கடுகு, ஒரு கரண்டி சீரகம் போட்டுட்டு லேசாக அதை கிளறி விடுவோம். என்ன சொன்னால் ச சட்டி கொஞ்சம் பார்த்தீங்களா. இப்போ வந்து இப்போ வந்து வெங்காயம், சித்த மிளகாய் பாதியை போடுவோம். இந்த கணக்காய் இது கூடி போச்சு. மற்றது உள்ளி. இப்போ வந்து இதோட வந்து உப்பை போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயத்தை இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டுங்க. நான் கொஞ்சம் பெருசாக வெட்டி போட்டேன். அதோட வந்து ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள் போடுவோம். போட்டு வடிவாக கிளறுவோம். என்ன வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினா வந்து அந்த வெங்காயத்தாளோட சேரைக்குள்ள வந்து நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கால்வாசி வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த வெங்காயத்தாளை போடுவோம். இது எவ்வளவு வெங்காயத்தாளுண்டாலும் உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் வந்து உள்ளே வதங்கி ஒரு கொஞ்சமாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எப்படி வதங்கிருச்சு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா வதங்கிடும். கரண்டி அரை கரண்டி தூள் போடுறேன். அதை போட்டுட்டு வடிவாக கிளறி விடுவோம். இப்போ வந்து தேங்காய் பூ போடுவோம். அந்த தூள் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி போட்டு அந்த தூள் பக்கி அடங்கினோடனே தேங்காய் பூ போட்டு கிளறுவோம். கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்குது, அது வத்தினோடனே எடுத்த சரியாயிரும். வெங்காயத்தாள் ரெடி ஆயிடுச்சு. இது அந்த பெரிய வெங்காயத்தாள்ன்றதுனால கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கும், ஆனால் நல்லா வந்துருச்சு. இதுக்கு மேலே போதும், இது காணும். சரியா, இது முடிஞ்சது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச பெரிய வெங்காயத்தோட தாள் அதான் இந்த ஒரு ஈரத்தன்மை இருக்கும். ஆனால் நல்லா வந்திருக்கு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. உச்சம்புறா காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரெண்டாவது சாப்பாடு. இது வந்து எங்களோட யாழ்ப்பாணத்து முறைப்படி நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை அக்கா செய்தது அதே மாதிரி செய்ய போகிறேன். சோயா மீட் வந்து ஒரு பிரட்டல் கறி மாதிரி, கிட்டத்தட்ட இறைச்சி கறி மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கத்துலேயே கருவேப்பிலை, வெங்காயம், ரெண்டு வெங்காயம், கருவேப்பிட்டை, மூன்று காஞ்ச மிளகாய், ரெண்டு கராம்பு, ஒரு ஏலக்காய், அதோட வந்து இஞ்சி ஒரு துண்டு சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து புற வந்து நான் அதை குத்தி போடுவேன். சரியா? இப்போ எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். ம் இப்போ வந்து இந்த பட்டை, கராம்பு, ஏலக்காயை முதல் போடுவோம். சரியா? போட்டுட்டு இப்போ வந்து ஒரு சின்ன கரண்டியாக ஒரு கரண்டி பெருஞ்சீரகம். எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் போடுவோமா. இஞ்சி போட்டுட்டு வடிவா கிளறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு தேவையான அளவு உப்பை போடுவோம். அதோட வந்து ஒரு ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள் போட்டு வடிவாக கிளறுவோம். வெங்காயம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு இப்போ வந்து சோயா மீட்டை போடுவோமா. சோயா மீட் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினஞ்சு நிமிஷம் சுடுதண்ணி விட்டு ஊற வச்சுட்டு ஒரு சொட்டு உப்பு போட்டு ஊற வச்சுனா என்ன சொன்னால் அப்போ அந்த சோயா மீட்டுக்குள்ளே உப்பு இறங்க பண்ணதுக்காக இப்போ இதை வடிவாக கிளறி விடுவோமா. இடையிடையே கிளறி விடணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யணுமேனு சொன்னால் அப்போ தான் அந்த சோயா மீட் வந்து கொஞ்சம் பொரிஞ்ச மாதிரி வந்து நல்லா இருக்கும். அதனால் வடிவாக கிளறி விடுங்கோ. அடுப்பை நல்லா கூட்டி விடுங்கோ. இப்போ வந்து மிளகாத்தூளை போடுவோம். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடலாம். நான் ரெண்டு கரண்டி போடுறேன். தேவையான சொன்னால் நீங்கள் கூட போடலாம். இந்த இந்த மாதிரி சோயா மீட்டோட வந்து அது சேரணும். தூள் வந்து சேர்ந்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து உள்ளியை வந்து போடுவோம். உள்ளியை வந்து இந்த மாதிரி செய்யலாம். நீங்கள் முதலும் போடலாம். நான் இப்போ இடையில போடுறேன். முதல்ல இஞ்சி போட்டதுனால நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த வடிவாக கிளறி விட்டீங்கன்னு சொன்னால் நல்லா வரும்.
உள்ளி இப்போ சேரும்போது நல்லா இருக்கும் இப்படி செய்தால். இப்போ கிளறுங்கோ, இந்த தூள் எல்லாம் சோயா மீட்டில் சேர்ந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் பால் விட போகிறோம். இப்போ வந்து தேங்காய் பால் விடுறேன். இப்போ ஊர்லேன்னு சொன்னால் தேங்காய் திருவி மூன்று பால் எடுத்து விடுவாங்க. ஆனால் இங்கே எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை, அதனால் பெட்டி பால் தான். இந்த இந்த மாதிரி நான் ஒரு கப் பால் விட்டுருக்கிறேன். இப்போ இந்த பாலில் வந்து நல்லா வெந்து வரும். பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு காக்கரண்டி அந்த இறைச்சி கூட்டுருக்கல, அதில் ஒரு காக்கரண்டி போடுறேன். போட்டுட்டு அதையும் வடிவாக கிளறி விடுங்கோ. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி தன்மை தண்ணி கொஞ்சம் கூட வேணும்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி நீங்கள் விடலாம். இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி இருந்தால் அந்த சோயா மீட்டோட சேர்ந்து நல்லா இருக்கும், கணக்காக இருக்கும். இது இப்படி செய்யக்கல. இதில் வந்து நான் ஒரு பாதி தேசிக்காய் விட போகிறேன். இப்போ பாதி தேசிக்காய் விட்டாச்சு. அதை வடிவாக கிளறுங்கோ. கிளறி போட்டு இனி அடுப்பை நிப்பாட்டி போட்டு எடுத்துடலாம். சூப்பரான சோயா மீட் வந்து ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம். வந்து ஒரு சட்டியில் எடுப்போம். அருமையான சோயா மீட் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வெங்காயத்தால் வறை எங்களோட தோட்டத்தில் உள்ளது சோயா மீட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், அருமையாக இருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். இது வந்து பருப்பு. பருப்புக்குள்ளே வந்து நான் எங்களோட தோட்டத்துக்கு கீரை போட்டிருக்கிறேன். அப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே மூன்று சாப்பாடும் செய்திருக்கிறேன். வேறு என்ன சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருமையான சாப்பாடு ரெடி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது ரட்னம் கிச்சன். பாய்.